Ashok Selvan நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
போராட்ட களத்தில் 13ஆம் தேதி நடந்த கொடூர தாக்குதல்களில் திடீரென்று அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதால், ஏர் பொல்யூஷன் ஜாஸ்தியானதால் கண்ணிலிருந்து தண்ணி வரும், நெஞ்சு அடைக்கும் போல் வரும். இரண்டாம் கட்ட விவசாய போராட்டத்தில் முதல் தியாகி. இவர் ஒரு போராளி. போராட்டக்களம் போராட்டக்களமாகவே உள்ளது. வணக்கம், ராஜ்வேந்தர் சிங். இன்று நாலாவது நாள் சம்பு பார்டர் போராட்டம், 16ஆம் தேதி. இன்று நமது தோழர் ஒரு விவசாயி இறந்துவிட்டார். அவரது பெயர் கியான் சிங், தந்தை பெயர் குஜர் சிங். சாச்சோக்கி என்ற ஊரை சேர்ந்தவர், குர்தாஸ்பூர். எனது சொந்த ஊரிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரம் பக்கத்தில் உள்ளவர். அவர் 11ஆம் தேதி இந்த போராட்டத்திற்கு இங்கிருந்து தொடங்கினார். அம்ரித்சரிலிருந்து தொடங்கி செல்லும்போது 12ஆம் தேதி வழியில் தங்கி 13ஆம் தேதி போராட்ட களத்திற்கு போய் சேர்ந்து விட்டார். போராட்ட களத்தில் 13ஆம் தேதி நடந்த கொடூர தாக்குதல்களில் காற்று பொல்யூஷன், ஏர் பொல்யூஷன் ஏற்பட்டது. அடுத்த நாள் காலையிலும் ஹரியானா அரசின், பிஜேபி அரசின் ஆர்மியும் காவல்களும் தொடர்ந்து தாக்கி வந்தனர். அந்த சமயத்தில் ஏர் பொல்யூஷன் ஜாஸ்தியானதால் அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. ஏனென்றால் இளைஞர்களே அந்த இதை தாக்கு பிடிக்க முடியாது. ஏனென்றால் பெரிய ஒரு இது, பெரிய இது என்றால் கண்ணிலிருந்து தண்ணி வரும், நெஞ்சு அடைக்கும் போல் வரும். அப்போ அவர் வயது அதிகமானதால் அவருக்கு இந்த மாதிரி ஒரு தாக்கி பிடிக்க முடியவில்லை. திடீரென்று அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதால் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். அவர் இன்று அதிகாலையில் மரணமடைந்தார். தியாகி, முதல் தியாகி, இரண்டாம் கட்ட விவசாய போராட்டத்தில் முதல் தியாகி. இவர் 2020-21 நடந்த போராட்டத்திலும் முழு ஒத்துழைப்பும் களத்திலும் இருந்தவர். இவர் ஒரு போராளி. இவருக்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம். இன்று மதியத்திற்கு மேல் அவரது உடலை இங்கு போராட்ட களத்திற்கு கொண்டு வந்து அதற்கப்புறம் அவரது உடலை அவரது சொந்த ஊருக்கு கொண்டு செல்வார்கள். நாளை அவரது இறுதி சடங்கு ஏற்படும் பொழுது அந்த அவரது உடலின் இறுதி சடங்கின் நிகழ்வை உங்களுக்கு ஒளிபரப்பு அங்கு செல்ல உள்ளேன். ஏனென்றால் எனது பக்கத்தில் உள்ள ஊர். அப்போது அங்கு சென்றால் அங்கிருந்து நான் லைவாகி உங்களுக்கு தகவல் கொடுக்கிறேன். மற்றது நேற்று நடந்த பேச்சுவார்த்தையில் எந்த ஒரு முடிவுக்கும் வர முடியவில்லை. ஏனென்றால் அரசு 5 மணிக்கு மீட்டிங் வைத்து 8 மணிக்கு தான் வந்தது. 8 மணிக்கு வந்து அதற்கப்புறம் பஞ்சாப் சிஎம்மையும் வரவழைத்தனர். அங்கு எலக்ட்ரிசிட்டி பிரச்சனையும் உள்ளது. ஏனென்றால் அங்கு மக்கள் தங்கியிருக்கும் இடத்தில் அரசாங்க டியூப்லைட்டுகள் அதெல்லாம் வந்து ஆஃப் செய்து வைத்துள்ளனர். அப்போது அங்கு அவருக்கு இந்த பிரச்சனையெல்லாம் உள்ளது. ஆகையால் போராட்டக்களம் போராட்டக்களமாகவே உள்ளது. வெடிகுண்டுகள் குறைந்து உள்ளது. ஏனென்றால் பேச்சுவார்த்தை முந்தா நாள் நாங்கள் வெடிகுண்டு வெடித்து கொண்டு இருந்தால் நாங்கள் போராட்டத்திற்கு வந்து பேச்சுவார்த்தைக்கு வர தயாரில்லை என்று கூறினோம். அதனால் பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டோம் என்ற காரணத்தினால் வெடிகுண்டுகளை நிறுத்தி வைத்துள்ளனர். ஞாயிறன்று அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறும். தோழர் கியான் சிங் அவர்களுக்கு வீர வணக்கம். நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.